உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை பிரதமை திதி இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமம் போல மாலை ஆறு ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் கலந்த நாள் உருவாக உள்ளது. உங்கள் ஆழமான புரிதலும் திறமையான தீர்வு காணும் திறனும் அனைவரையும் வியக்க வைக்கும். இதனால் சகபணியாளர்கள் உங்கள் மீது ஈர்க்கப்படுவார்கள். மேலும் எதிர்பாராத ஒரு புதிய வாய்ப்பு உங்கள் முன் திறக்கப்பட வாய்ப்புள்ளது. இதே நேரத்தில் உங்கள் நெருங்கிய உறவுகளுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். பழைய அல்லது பயன்பாடில்லாத தொடர்புகளை விட்டுவிட்டு முன்னேற தைரியம் காட்டுங்கள். இன்று ஒரு பழைய நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. அது நாளை மேலும் சுவாரஸ்யமாக்கும். ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் உங்கள் கடுமையான உழைப்பையும் தலைமை பண்பையும் பாராட்டுவார்கள். எனவே உங்கள் சிறந்த திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். ஒரு பயணம் உங்கள் மனதுக்கு புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் தரும். ஆனால் புதிய திட்டங்களை உடனடியாக துவங்க வேண்டாம். சிறிது நேரம் ஒதுக்கி பின்னர் திட்டமிட்டு முன்னேறுங்கள். உங்கள் இலக்குகளின் மீது முழு கவனம் செலுத்துங்கள். இந்நேரம் உண்டாக்கும் அனுபவங்களையும் சாதனைகளையும் முழுமையாக ரசிக்கவும். உண்மை என்பது சில நேரத்திற்கு மறைக்கலாம், ஆனால் அது முழுமையாக அழிக்க முடியாது. எனவே இன்றைய நாளில் தெளிவு, நேர்மை முக்கியமாக இருக்கின்றது. உங்கள் சந்தோஷங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உறவுகளை வலுப்படுத்துவதோடு மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். புறநிலை ஆலோசனைகளின் அடிப்படையில் முதலீடு செய்தவர்களுக்கு இன்று சாதகமான பலன்கள் வர வாய்ப்புள்ளது. அன்புக்குரியவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றனர். அதனால் மாலை நேரத்தை அவர்களுடன் செலவிட திட்டமிடுவது சிறந்தது. காதல் விஷயங்களில் சுவாரஸ்யமான வாய்ப்புகள் தோன்றும். ஆனால் அவை சுருங்கிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும். அதனால் அந்த தருணத்தை தவறவிடாதீர்கள். புதிய யோசனைகள் உங்களுக்கு நன்மை தரும். மேலும் மாணவர்கள் தங்கள் வேலைகளை நாளைக்கு பின் வைத்து செய்யாமல் இன்றே முடிக்க வேண்டும். ஓய்வு நேரத்தை சரியாக ஒழுங்குபடுத்துவதன் மூலம் உங்கள் நலனுக்காக சிறந்த முடிவுகளை பெறலாம். நிஸ்தாமா இன்றைய அனுபவங்களை முழுமையாக ரசித்து முன்னேறுங்கள். இன்று உங்கள் திருமண வாழ்வில் புதிய மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமான தருணங்கள் பிரகாசிக்கும். நீண்ட காலமாக தொடர்ந்த பிரச்சனைகள் பின்னர் மெல்ல மறைந்து உறவுகளில் ஒளிகண்டு மகிழ்வோடு நிறைகிறது. பணம் தொடர்பான சிறிய ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் நாள் பொதுவாக அமைதியானதாக இருக்கும். முக்கியமான தகவல்கள் தொலைபேசி அழைப்போ அல்லது மின்னஞ்சல் வழியோ வந்து உங்கள் வேலைகளை சீராக முடிக்க உதவும். நண்பர்களுடன் உரையாடல்களால் புதிய பார்வைகள் மற்றும் யோசனைகள் வரலாம். ஆனால் வேலையில் சிறிய தவறுகள் ஏற்படக்கூடும். எனவே முதலீடு அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் எச்சரிக்கையாக சிந்திக்க வேண்டும்.
பொருளாதார முடிவுகளில் ஒவ்வொரு படியிலும் கவனம் செலுத்தி முன்னேறுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். வேலைக்கான உழைப்பு உங்கள் சாதனையை உயர்த்தும். அதே சமயம் காதல் உறவுகள் மகிழ்ச்சியுடன் தொடரும். சில பணச்சவால்கள் உண்டாகலாம், ஆனால் நிதிநிலை முன்னேறும். வாழ்க்கை துணை தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் இன்று சிறந்த நாள். அதில் மனதின் தெளிவும் சிந்தனையும் முக்கியம். இன்றைக்கு உங்களுடைய நண்பர்களில் ஒருவர் சில விஷயங்களில் கோபம் காட்டலாம். ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் எதிர்பார்ப்புகளை கடந்தென்று பெருமை சேர்ப்பார்கள். பணியிடத்தில் புதிய திட்டங்கள் அல்லது யோசனைகளை ஆராய்ந்து சிந்திக்க இன்றைய நாள் ஏற்றது. ஆனால் வீட்டிலும் வேலையிலும் சமநிலையை கடைபிடிப்பது சவாலாக இருக்கும். வீணான பணிகளில் அதிக நேரம் செலவாகக்கூடும். ஆபத்தான அல்லது அவசரமான பணிகளிலிருந்து விலகி முக்கிய பொறுப்புகளை பாதிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ரிஸ்க காதல் வாழ்க்கையில் எல்லைகள் ஆரோக்கியம் மற்றும் சமநிலை தருவதை உணர்ந்து உங்கள் துணைக்கு தேவையற்ற தடை செய்யும் முயற்சிகளை தவிர்க்கவும். அவர்களுக்கு முழு சுதந்திரம் வழங்குவதால் எதிர்காலத்தில் சிக்கல்கள் ஏற்படாது. உங்கள் காதல் மற்றும் பாச உறவுகளை உயிருடன் வைக்க உங்கள் தனிப்பட்ட ஆளுமை, தோற்றம், சிந்தனை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி உறவுகளுக்கு மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்கள். இன்று காதல் தொடர்புகளில் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் புரிதலும் இணக்கமும் கொண்டு அவற்றை சுலபமாக தீர்க்க முடியும். வேலை பார்வையில் உங்கள் தீவிர முயற்சி மூத்த அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். எனவே உங்கள் இலக்குகள் மற்றும் குறிக்கோள்களில் முழு மனநிலையுடன் கவனம் செலுத்துங்கள். தடைகள் வந்தாலும் சோர்வடைய வேண்டாம். ஏனெனில் இந்நேரம் உங்களை ஊக்குவித்து வெற்றிக்கு வழிவகுக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் உங்கள் துணையின் ஆலோசனையை பெறுங்கள். வெற்றியை ஒன்றாக அனுபவிப்பது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். வீட்டில் சந்தோஷமான சூழல் நிலவுவதுடன் உறவினர்கள் வருகை தர வாய்ப்பும் உள்ளது. ஆனால் இதய விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருங்கள். ஏமாற்றம் ஏற்படக்கூடும். தொழில் திசையில் அனைத்தும் திட்டமிடப்பட்டபடி நடக்காது. ஆனால் கோபமாக அணுகாதீர்கள். இது உங்கள் முயற்சிகளை வீணாக்கும். வேலையில் முன்னேற்றமடைய பொறுமை அவசியம். ஆனால் அது எளிதாக வராது. கூடவே உங்களை விட குறைந்த செல்வாக்குடைய ஒருவரின் சவாலையும் எதிர்கொள்வீர்கள். இதனை திறமையாக சமாளிக்க வேண்டும். இன்று உங்கள் கையில் வலிமையும் திறமையும் இரண்டும் உள்ளன. ஆனால் எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காமல் நிதானமாக நடக்க வேண்டும். ஏனெனில் இதுவே உங்கள் நலனுக்கு உகந்தது. வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைய நாளை வித்தியாசமாக ஏதோ ஒன்றை முயற்சிக்கவும் உங்கள் திறமைகளை சோதித்து வளர்க்கவும் தொடங்குங்கள். மற்றவர்களின் தேவைகளை மதித்து அவர்களுக்கு உதவுவதால் மனநிறைவு மற்றும் ஒத்துழைப்பு பெறலாம். ஆனால் புதிய திட்டங்களை உருவாக்கும் போது உங்கள் உள்ளார்ந்த அறிவையும் மனசாட்சியையும் கேட்டு முடிவெடுங்கள். இந்நேரம் சோகத்திற்கு அல்ல, மாறாக முழு மனநிலையுடன் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேற வேண்டிய காலம். ஏனென்றால் வரவிருக்கும் நாட்களில் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு வெற்றிக்கும் தனித்துவமான படிநிலைகள் இருக்கின்றன என்பதை நினைவில் வைக்கவும். வணிக முனையில் நிதி விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம்.
சில பொருளாதார சவால்கள் எதிர்கொள்ளப்படலாம். அதே சமயம் ஒரு அரசியல்வாதியை சந்திக்கும் வாய்ப்பு அல்லது சிறந்த ஆர்டர் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. அலுவலக சூழல் சற்று அரசியல் கலந்ததாக இருக்கும். எனவே புரிதலும் பொறுமையும் கொண்டு செயல்படுவது முக்கியம். இந்த வழி இன்று உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை அடைய புதிய சவாலான மற்றும் பயனுள்ள வழிகளை தேர்வு செய்வது மிகவும் அவசியமாகும். வேலை செய்யும் முறையில் உங்கள் அர்ப்பணிப்பையும் ஈடுபாட்டையும் திறம்பட பயன்படுத்துங்கள். புதிய திட்டங்களில் தொடர்ந்து கடுமையாக உழைத்து உங்கள் திறமைகளை மேம்படுத்தவும் முயற்சிக்கவும். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. நின்றா ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய முயற்சிப்பது சோர்வையும் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். இரவு நேரங்களில் வேலை செய்வது உங்கள் மன சந்தோஷத்தையும் உடல் நலனையும் பாதிக்கலாம். அதனால் வழக்கமான தூக்கமும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களும் உங்கள் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இதனால் வேலையும் வாழ்க்கையும் சமநிலையுடன் முன்னேறும். இன்றின்றது இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் பியந்தா இது சித்த ஒரு சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை ஒற்று ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும்.
இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தகம் மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரையிலும், மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு, குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒற்றுமைந்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும். உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை. வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு, சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு. இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு, குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைப்பிடிப்பது அவசியம். புஸ்த சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். மின்ஸ்திரிஷ்மம் இது வந்து நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள், அல்லது அதாவது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், டஸ் ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு நாற்பத்து மூன்று முதல் ஒன்று முப்பத்து ஒன்று வரையிலும், மூன்று ஏழு முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.